ஆ, கதகளு கதகளு நிஜமான கதகளு, சுவையோடு சுகமாக உருவான கதகளு.
குட்டி ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற நூல் கதைடாஸ்கோப். இந்த புத்தகத்தை எழுதினவங்க ஆயிஷா ரா நடராஜன் அவர்கள். இந்த புத்தகத்தை வெளியிட்டது பாரதி புத்தகாலயம். பன்னிரண்டு. மாம்பழ எருதுகள். மூன்று நண்பர்கள். கதிர் தாமரைன்னு ரெண்டு கரடி குட்டிகள், கூடவே முத்துன்னு ஒரு முயல். மூன்றும் நண்பர்கள். கதிரும் தாமரையும் எப்பவும் ஒன்னாகவே சுத்தி திரியும். முயல் முத்து மட்டும் அவ்வப்போது வந்து போகும். ஒரு நாள் ரொம்ப நேரம் விளையாடி களைச்சு போனதால மூணுக்கும் பசிச்சுது. அவங்களுக்கு பசி எடுத்தா உடனே என்ன பண்ணுவாங்க தெரியுமா? ஒன்று, மண்ணுக்கு கீழே பார்ப்பாங்க, ஏதாச்சும் வேர் கிடைக்குமா, கிழங்கு கிடைக்கும், கேரட் பீட்ரூட் அல்லது முள்ளங்கி கிடைக்கும். இல்லைன்னா அண்ணாந்து மேலே பார்ப்பாங்க, ஏதாவது பழம் காய் இதெல்லாம் கிடைக்கும். இலந்த பழம், நாகப்பழம், கொய்யா பழம், பப்பாளி பழம் எல்லாமே அவங்களுக்கு தான். ஆனால் இப்போ அவங்க இருந்தது ஒரு மாமரத்தோட நிழல்ல. மேலே பார்த்தா நிறைய மாம்பழங்கள் இருந்தது. உடனே சாப்பிடணும் போல ஆசை ஆசையா இருந்துச்சு. முயற்சி பண்ணி பார்த்தாங்க. கரடி கதிர் குதி குதின்னு குதிச்சு பார்த்தது. தாமரை கரடி மரம் ஏற முயற்சி செஞ்சிச்சு. முயல் முத்து அதையும் இதையும் தூக்கி போட்டு பழம் அடிக்க முயற்சி பண்ணிட்டு இருந்துச்சு. எதுவுமே பலன் தரல. கதிர் கரடி அங்கேயும் இங்கேயும் ஓடிச்சு. நேரம் ஆக ஆக பழங்களை சாப்பிடணுங்கிற ஆசை ரொம்ப அதிகமாயிடுச்சு. கதிர், தாமரை, முத்து மூணு பேரும் உக்காந்து நிதானமா யோசிச்சாங்க. வானத்தின் பழங்களை மண்ணிற்கு எப்படி கொண்டு வர்றது? கொஞ்சம் பக்கத்துல சற்று தள்ளி ரெண்டு காட்டு எருமைகள் மேய்ஞ்சிட்டு இருந்தது. நீங்க எல்லாரும் பசுமாடு, காளை மாடு, வண்டி மாடு எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்கல்ல? அவை எல்லாமும் காட்டுல இருந்து வந்ததுதான். அந்த எருதுகளை பார்த்ததும் அவங்களுக்கு ஒரு யோசனை வந்துச்சு. முத்து முயல் அவங்க கிட்ட போச்சு. கதிரும் தாமரையும் எருதுகளுக்கு வணக்கம் சொல்லுச்சு. மூணு பேரும் சேர்ந்து எருதுகளுக்கு புற்களை பிடுங்கி உணவு சாப்பிட உதவிகள் செஞ்சாங்க. கொஞ்ச நேரத்துல எருதுகள் ரெண்டும் மாமரத்தை முட்டி மோதி உலுக்கிச்சு. பொத் பொத் பொத்துன்னு மாம்பழங்கள் விழுந்துச்சு. அப்புறம் என்ன, மூணு பேரும் சுவையான மாம்பழங்களை சாப்பிட்டு மகிழ்ந்தாங்க. அந்த கதையா? ஆஹா, சூப்பர் ஐடியா! செல்வி பாப்பா தான் முதல்ல கை தட்டிச்சு. அப்புறம் எல்லாரும் சேர்ந்து கை தட்டினாங்க. திடீர்னு என்ன ஆச்சுன்னு தெரியல, கதைடாஸ்கோப் கிட்ட ரெண்டு நாய்க்குட்டிகளும் வந்து வாலை ஆட்டிட்டே நின்னுச்சு. நாங்க பிரபல கதை பத்தி சொல்ல வந்தோம், கேக்குறீங்களா? முதல்ல கதைடாஸ்கோப்ல இருந்து எந்த பதிலும் இல்லை. ரெண்டு நாய்க்குட்டிகளும் ப்ளீஸ் ப்ளீஸ் அப்படின்னு கெஞ்சினதும் கேட்டுட்டு தான்ப்பா இருக்கேன், சொல்லுங்க என்றது கதைடாஸ்கோப். நாய் வரும் பிரபல கதை எது?
அந்த எலும்பு துண்டு கதை, பெரிய எலும்பு துண்டோட ஆத்து நீரை பார்த்து தன்னோட பிம்பத்தை வேற நாயின்னு நினைச்சு பாயுமே அந்த கதை. நாய்க்குட்டி கட்டையன், நாய்க்குட்டி வெள்ளையன். இதோ அதை விட சுவாரஸ்யமா இருக்கு உங்களோட கதை. ஆஹா, அடுத்த கதை உடனே தொடங்கியது. கதைடாஸ்கோப் சொல்ற நாய்க்குட்டி கதையை நம்ம நாளைக்கு கேட்கலாம். பாரதி புத்தகாலயம் வெளியிட்ட கதைடாஸ்கோப் புத்தகத்தை நீங்க வாங்கணும்னா அதற்கான லிங்கை நாங்கள் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம்.